இப்போது நம்மள யாருக்குன்னா வந்து வேலை இல்லைனாக்கா நம்ம வந்து டேரெக்டாக நம்ம வந்து ஸ்விக்கியில் வந்து டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்க முடியும் நம்மளால். இப்போது இதுக்குள்ளே போகும்போது தான் இதில் நான் எனக்கு ஏற்பட்ட ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்து ஃபுட்டு எடுத்துகிட்டு நான் போயிட்டுருக்கும்போது எனக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்துடுச்சு. அதில் கொஞ்சம் அடிபட்டுருச்சு. ஆக்சுவலாக என்னோடது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 11 மணி டைமு என்னோடது லாகின் டைமு. 11 மணிக்கு லாகின் பண்ணதுக்கப்புறமேட்டு அதுக்கப்புறமேட்டு நான் ஒரு 1 மணிக்கு ஒரு 2 ஆர்டர் முடிச்சுட்டு 3வது ஆர்டருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1 ஒரு 2 மணி இருக்கும். அந்த டைமில் ஒரு ஆக்சிடென்ட் எனக்கு ஒன்று நடந்தது. அது வந்து வெறும் ஐஸ்கிரீம் தான் எடுத்துன்னு போகிறது எனக்கு. இப்போது நான் வந்து எனக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமேட்டு நான் வந்து அதை இது பண்ணேன். நான் கஸ்டமர் கேருக்கு ஃபோனை போட்டு, சார் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு சார் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நான் சொன்னதுக்கு அப்புறமேட்டு அவங்க கேட்ட முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபுட்டு எதனா டேமேஜ் ஆயிடுச்சா, அதை தான் இவங்க கேட்குறாங்களே கண்டி உங்களுக்கு என்ன நடந்துச்சு, ஏதா நடந்துச்சு, உங்களுக்கு எதனா ஹெல்ப் தேவையா, அந்த மாதிரி எதுவுமே அவங்க கேட்குறதே கிடையாது அவங்க. இப்போது அவங்கக்கிட்ட நான் கேட்குறேன் நான், சார் இது இப்போ நான் வந்து திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரலும் நான் செஞ்சுட்டேன். சண்டே டைமில் வந்து எனக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. நான் இந்த மாதிரி சொல்கிறேன். நான் சொன்ன அன்றைக்கும் பார்த்து மழை டைம் வேறு. இப்போது நான் அவங்கக்கிட்ட கேட்குறேன் நான், சார் இதனால் இன்சென்டிவ் பாதிக்கப்படுமா சார் இன்றைக்கி ஆஃப் பண்ணா அப்படின்னு கேட்டாக்கா, அதாவது அந்த வாரம் ஃபுல்லாக சம்பாரிச்ச ஒரு வாரம் ஃபுல்லாக நான் வந்து எவ்வளோ இது பண்ணணும் அது ஃபுல்லாக இதுவாகி வந்தால் தான் எனக்கு இன்சென்டிவ்னு ஒன்று வரும். எவ்வளோ வரும்னாக்கா ஒரு ஆவரேஜாக ஒரு 3000 ரூபாய் கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3000 ரூபாய்க்கோ இல்லை 2000 ரூபாய்க்கோன்னு நினைக்கிறேன். அந்த 2000 ரூபாய்க்காக 1 மணிக்கு நடந்த ஆக்சிடெண்ட்டு மழையில், நல்லா புரிஞ்சுக்கோங்க, மழையில் நான் போகிறேன், நான் இன்சென்டிவ் கட் ஆகும்னு சொல்கிறான். அப்போ இது என்ன மனநிலை? அப்போ இவனுங்க என்ன நினைக்கிறானுங்க இவனுங்க அப்படின்னு ஒன்று இருக்குதுல்ல. அப்போதான் இவனுங்க பண்ணுற ஒரு ஃப்ராடு தனமே எனக்கு தெரிய வந்தது. எனக்கு அன்னைக்கு நைட்டு 11:30 மணி வரலும், இத்தனை நாளாவது நான் 10 மணிக்கெல்லாம் 10:05க்கெல்லாம் லாக் அவுட் அடிச்சிருவேன். அன்னைக்கும் பார்த்து எனக்கு 11:30 மணி வரலும் நைட்டு செஞ்சேன் நான். ரெயின் கோட்டு போட்டுன்னு முடியாமல் அத்தனை ஃபுட்டும் டெலிவரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நான் வந்தேனே. வந்து வண்டியை ரெடி பண்ணுறதுக்கு தான் அந்த காசே உதவுச்சு எனக்கு. அது உதவலை எனக்கு. ஏன்னா வண்டி ஒரு பக்கம் டேமேஜு, நான் வேறு, எனக்கு வேறு அடிபட்டிருக்குது. அப்போ தான் ஓகே இது நம்ம செஞ்சோன்னாக்கா இது சேஃப்டி கிடையாது அப்படின்றது எனக்கு தெரிய வந்தது எனக்கு. அதுக்கப்புறமேட்டு அதுலேருந்து விலகிட்டேன். இப்போது இந்த ஸ்விக்கிக்காரன் பண்ணுற பிரச்சனையை பாருங்கள். இப்போது எனக்கு 11 மணி காலைல எனக்கு ஷிஃப்ட்டு ஓப்பன், 11 மணிக்கு லாகின் பண்ணணும் அப்படின்னாக்கா 10:59க்கு நான் ஆன் பண்ணால் டக்குன்னு ஆர்டர் போடுவான். அதுவே 11 மணிக்கு நான் ஆர்டர் நான் ஆன் பண்ணேனாக்கா ஸ்விக்கியை அவன் வந்து ஒரு 1 மணி நேரமாவது சும்மா உட்கார வைப்பான். ஏன்னா 10 மணிக்கு 10:59க்கு நம்ம லாகின் பண்ணோம்னாக்கா அவன் என்ன பண்ணுவானாக்கா அதை வந்து கணக்குலேயே வராது, அது இன்சென்டிவ் கணக்குக்கே வராது. அது 11 மணிக்கு பண்ணாதான் அந்த இன்சென்டிவ் கணக்குக்கே வரும். அப்போ அந்த ஆர்டர் வந்து அது என்ன அந்த காஸ்ட்டோ அந்த காஸ்ட்டு மட்டும்தான் எனக்கு வருமே. ஒரு 20 ரூபா 15 ரூபா அப்படின்னாக்கா. இப்போது சர்ஜி டைம்னு ஒன்று போடுவான். இப்போ ஃபஸ்ட்டெல்லாம் வந்து 11 10 மணிக்கெல்லாம் சர்ஜி இருந்தது. இப்போ அப்புறம் 11 ஆக்குனா இப்போ 12 மணி ஆக்கிட்டான். இப்போ 12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் எனக்கு சர்ஜி அப்படின்னாக்கா எதுக்குன்னா இந்த இவனுங்க லஞ்சு சாப்பிட போகக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த சர்ஜு. இப்போ சர்ஜுனாக்கா ஒரு ஆர்டர் நம்ம எடுக்கிறோம்னாக்கா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 20 ரூபாயோ, ஒரு ஆர்டருக்கு 20 ரூபாயோ இல்லை 15 ரூபாயோ போடுவான். 15 ரூபாய் இப்போ 10 ரூபா மாற்றிட்டான் போல இருக்குது. ஃபஸ்ட்டு விட இப்போ ரொம்ப கேவலமாக மாற்றிட்டான். இப்போது அந்த 12 மணிக்கு வந்து நம்ம லாகின்ல இருப்போம். கரெக்டாக 11:59க்கு லாங் அடிப்பான். எதுக்குன்னா இந்த சர்ஜி டைமில் வேலை செய்யக்கூடாது இவங்க அப்படின்றதுக்காக அவன் கொடுக்குற அந்த 10 ரூபா காசுக்கு தூக்கி எங்கன்னா லாங்கில் அடிச்சு விட்ருவான். 1 மணி நேரம் ஆகும் அது முடிக்கிறதுக்கு. எல்லாருக்குமே அப்படிதான் பண்ணுறானே. இதெல்லாம் வந்து இந்த சில தற்கூரிங்க யூடியூப்ல வந்து போட்டுன்னு இருக்கிறானுங்க. இந்த நான் வந்து ஸ்விக்கி ஓட்டி இவ்வளோ சம்பாரிச்சேன்னு இந்த தற்கூரிங்கெல்லாம் இதெல்லாம் சொல்லாதுங்க. ஏன்னா இதுக்குள்ளே இந்த மாதிரியான விஷயம் இருக்குன்றது அதுங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் இதுங்க வந்து சொல்லாதுங்க. இது வந்து ரொம்ப சேஃப்டி, இது வந்து ரொம்ப இது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பானுங்க. மக்களே கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. பத்தாவதுக்கு ஆர்டர் போடாமல் உட்கார வைப்பான். ஏன் இவன் ஆர்டர் போடாமல் இருக்கிறானுக்கா, ஆர்டர் இருக்குது இவங்கிட்ட. இவர் என்ன பண்ணுறாருன்னா ஸ்விக்கி தலைவர் ரேபிடோவுக்கு கொடுப்பாரு, ஓலாவுக்கு கொடுப்பாரு, இவனோட சேடஃபேக்ஷன் ஒன்று இருக்குது அதுக்கும் விற்பார். எல்லாமே ஸ்விக்கி ஆர்டர் தான் போதே கண்டி எதுவுமே இந்த ஆர்டரே கிடையாது. அதுதான் இங்கே ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமே. நம்மளை உட்கார வச்சு நம்ம காசை வந்து இவ்வளோ நேரம் நான் இருக்கிறேனாக்கா இவ்வளோ நேரம் நீ எனக்கு இந்த அமௌண்ட்டு கொடுக்கணும், 1 ஹவருக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கொடு வந்து செய்கிறேன் அப்படின்னாக்கா அதில் வந்து அவன் ஆர்டர் கண்டினியூஸாக போட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ ஆர்டர் எடுத்தால் தான் காசு அப்படின்ற மாதிரி வரும்போது இப்போ இவன் என்ன பண்ணுவான், உட்கார வச்சு உட்கார வச்சு போடுவான். டபுள் முடிச்சாதான் நமக்கு கெயின், ஓகேங்களா? 975 ரூபா முடிச்சாதான் நமக்கு கெயின். ஆனால் 975 ரூபா முடிக்க வைப்பானான்னு கேட்டாக்கா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுவே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இது. அதனால யாருமே வந்து இதில் வந்துடாதீங்க. இதில் வந்தீங்கன்னாக்கா உண்மையாக மன உளைச்சலுக்கு தான் போவீங்க. அவ்வளோ ஒரு பித்தலாட்டத்தனம், அவ்வளோ ஒரு பொய் இது, ஓகேங்களா? உங்களை வந்து சீட் பண்ணணும்னு அவன் அவ்வளோ பண்ணுவான். உங்களை ஆக்சிடெண்ட் ஆனால் ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. அது இல்லாமல் ரோடு டிராஃபிக்காக இருக்கும். நீங்கள் பொறுமையாக டெலிவரி பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. ஆனால் பொறுமையாக டெலிவரி பண்ணாக்கா அவன் ஆர்டரே போட மாட்டான். நீங்கள் ஃபாஸ்ட்டாக போனாலே நார்மலாக தான் போடுவான். நீங்கள் ஒரு ஆர்டர் முடிச்சுட்டு இன்னொரு ஆர்டர் எடுக்கிற மாதிரிலாம் அவன் பண்ண மாட்டான். முதல் ஒரு மைனஸான ஒரு விஷயம் அது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதுலேருந்து கொஞ்சம் விலகிக்கோங்க, வேறு வேலையை தேடிக்கோங்க. அதுதான் என்றைக்குமே வந்து பெஸ்ட்டு. இந்த இதுவெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து உதவாது. இது சாப்பாட்டுக்கு ஊறுகாய் மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் மெயினாக இதை வச்சுக்கிட்டிங்கனாக்கா லைஃபே போயிடும். இன்றைக்கி நீங்கள் வண்டி ஓட்டுறீங்கனாக்கா 10 வருஷம் கழிச்சு இதே வண்டியை தான் ஓட்டின்னு இருப்பீங்க, இதே காஸ்ட்டில் தான் நீங்கள் இருப்பீங்க. இருக்க இருக்க வந்து எல்லாத்துலேயும் அவன் வந்து அதாவது கிலோமீட்டர் திருடுவான், காசை திருடுவான், எல்லாமே பண்ணுவான். நம்ம உழைச்ச காசே நமக்கு இது பண்ணுறதுக்கே இது பண்ணுவான். இப்போது சாதாரணமாக ஒரு புரசவாக்கம் ஜோனில் பசங்களை நான் மீட் பண்ணேன். அதில் மீட் பண்ணும்போது அவனுங்க சொன்ன ஒரு விஷயம், ஏர்டெல் இதுல ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு, ஒரு சின்ன ஒரு இதுதான். அதனால வந்து எல்லாரோட இன்சென்டிவும் கட் பண்ணான். அது அவனுக்கும் தெரியும், ஸ்விக்கிக்காரனுக்கும். ஏர்டெல்ல இஷ்யூ ஆயிருக்குது, இவங்களுக்கு இன்சென்டிவ் பண்ணணும். ஒரு ஆளுக்கு 2000 ரூபாய்னாக்கா அந்த ஜோன்ல வேலை செய்யற எல்லாரோட இன்சென்டிவ்லையும் கை வச்சிருக்கான். அப்ப பாத்துக்கோங்க இவனோட இது இன்டென்ஷன் எங்க இருக்கு, காசை புடுங்கிறதுக்கு தான் இருக்குது. நீங்க சேர்ந்தீங்கன்னா ஆரம்பத்துல ஆஹா ஹோன்ற மாதிரி போடுவான், வேற வேலையே வேணாம் இந்த வேலையே செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி போடுவான். 3 மாசத்துக்கு அப்புறமேட்டு உங்களை வச்சு செய்வான். அதனால மக்களே கொஞ்சம் உஷாரா இருங்க. ஆன்லைனுன்றது வந்து சாப்பாட்டுக்கு ஊறுகாய் மாதிரி தான் எடுத்துக்கணுமே கண்டி மெயினாக எடுத்துக்கிட்டோம்னாக்கா லைஃப் போயிடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஸ்விக்கி வந்து சத்தியமாக ஓட்டவே ஓட்டாதீங்க. ஓட்டுனீங்கனாக்கா மன உளைச்சலுக்கு போயிடுவீங்க நீங்கள். அவ்வளோ ஃப்ராடு தனம். இங்கே யாரும் வந்து ஃப்ராடு தனம் பண்ணதுக்காக இங்கே வரல நம்ம. இது இங்கே இவன் பண்ணுறது இவன் வந்து ஃப்ராடு தனம் பண்ண வைக்கிறான், வைக்கிறதுனால தான் எல்லாருமே அந்த மாதிரி பண்ணுறது. இவன் நேர்மையாக இருந்தானா எல்லாரும் நேர்மையாக இருக்க போகிறோம். வேறு வேறு யாருன்னா தப்பு பண்ணாங்கனாக்கா இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கூட பண்ணலாம். அதை விட்டுட்டு இவனே சரியில்லாதப்போ நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இதுலேருந்து விலகிக்கோங்க. விலகிக்கிட்டு வேறு வேலையை பார்த்துக்கோங்க. அதுதான் நான் சொல்ல வரேன்.